வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தினமலர் ஒரு ஆர்டிக்கலை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த ஆர்டிக்கல் ஒரு பெரிய குழப்பத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. கோயம்புத்தூர் எடிஷனில் பார்த்தீங்கன்னா தினமலர் வேற விஷயம் சொல்லியிருக்காங்க. இதே புதுக்கோட்டை பகுதிகளில் வந்த செய்தித்தாளில் பார்த்தீங்கன்னா தினமலர் இன்னொரு விஷயம், அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக சொல்லியிருக்காங்க. இது ஒரு பெரிய குழப்பத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு பாஜகவுடைய தொண்டர்களுக்கு. ஃபர்ஸ்ட் இந்த கோயம்புத்தூர் ரீஜியனில் வந்த தினமலரில் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? என்னன்னா, அண்ணாமலை தான் தலைவர், தலைவர் பதவியை நீட்டிக்க போறாங்க. அண்ணாமலையுடைய தலைவர் பதவியை ஒருங்கிணைப்பாளராக நயினார் நாகேந்திரனை அப்பாயிண்ட் பண்ண பாஜகவுடைய மேலிடம் முடிவெடுத்திருக்காங்க. கூட்டணி குறித்த விவகாரத்தில் அண்ணாமலை தலையிட மாட்டாரு, அதுக்கு நயினார் நாகேந்திரன் அதை வந்து பார்த்துக்குவாரு. ஆனால் பாஜகவுடைய மாநில தலைவராக அண்ணாமலை தான் கண்டினியூ ஆக போறாரு. ஏன்னா அண்ணாமலை மேல தொண்டர்கள் அந்த அளவுக்கு மரியாதை வச்சிருக்காங்க. தொண்டர்களுடைய உணர்வை மதித்து பாஜகவுடைய மேலிடம் இந்த முடிவில் இருப்பதாக தினமலர் ஒரு ஆர்டிக்கலை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா பாஜகவுடைய தொண்டர்கள் அண்ணாமலையை மாற்ற போறாங்க அப்படின்னு இந்த செய்தி வெளிவந்த உடனேயே பாஜகவுடைய மேலிட தலைவர்களுக்கு மெயிலுக்கு மேல மெயில அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டோம், மெம்பர்ஷிப்பை கேன்சல் பண்றோம் அப்படின்லாம் சமூக வலைதளத்தில் பதிவுகள் போட்டுக்கிருக்காங்க. இந்த அளவுக்கு அண்ணாமலை மேல ரெஸ்பெக்ட் வச்சிருக்காங்க. அதனால தொண்டர்களுடைய உணர்வை மதிக்கணும், அதனால அண்ணாமலையை தலைவர் பொறுப்புல இருந்து மாற்ற வேண்டாம், அவரே கண்டினியூ ஆகட்டும் அப்படின்னு டெல்லி மேலிடம் முடிவு எடுத்திருப்பதாக தினமலர் ஆர்டிக்கல் வெளியிட்டிருக்காங்க. இந்த ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பகுதிகளில் வெளிவந்திருக்கு தினமலர் பேப்பரில். நான் முன்னாடி போட்ட வீடியோவில் இந்த ஆர்டிக்கலை நான் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருந்தேன். புதுக்கோட்டை பகுதிகளில் வந்த தினமலர் பேப்பரில் பார்த்தீங்கன்னா அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாஜகவுடைய மாநில தலைவராக புதுசாக ஒருத்தர் வரப்போறாரு அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. புதுசாக ஸ்டேட் பிரசிடென்ட் வரப்போறாரு. அண்ணாமலைக்கு புதிய ஒரு பதவி கொடுக்க பாஜகவுடைய மேலிடம் முடிவெடுத்திருக்காங்க. என்ன பதவி அப்படின்னா, மிஷன் சவுத்துடைய இயக்குனராக அண்ணாமலையை நியமனம் செய்ய டெல்லி மேலிடம் முடிவெடுத்திருக்காங்க. தென் மாநிலங்களில் பிஜேபியுடைய வளர்ச்சியை உறுதிப்படுத்துவது தான் இந்த பதவியுடைய நோக்கம். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா இந்த மாநிலங்களில் பிஜேபியை வந்து வளர்ச்சிக்கு உள்ளாக்குறதுக்கும், பிஜேபியை வந்து எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்க்கறது, பாஜகவுடைய கொள்கைகளை கொண்டு போய் சேர்க்கறது, தேர்தல் வியூகம் வகுக்கிறது, இதெல்லாம் இந்த மிஷன் சவுத் இயக்குனருடைய டியூட்டி. அந்த பொறுப்பில் அண்ணாமலையை போட இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு புதுக்கோட்டை பகுதிகளில் வந்த தினமலர் பேப்பரில் இப்படி சொல்லியிருக்காங்க. வர 18ஆம் தேதி, ஏப்ரல் 18ஆம் தேதி பெங்களூரில் முதல் கூட்டம் வந்து நடக்க போதான். மிஷன் சவுத் முதல் ஆலோசனை கூட்டம் வந்து நடக்க போகுது. இதனுடைய தலைவராக அண்ணாமலையை வந்து அப்பாயிண்ட் பண்ணி தென் மாநில பாஜகவுடைய ஸ்டேட் பிரசிடென்ட்ஸ் வந்து அந்த கூட்டத்தில் வந்து கலந்துக்குவாங்க. புதுசாக தமிழக பாஜகவுக்கு தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த தலைவர் அண்ணாமலை தலைமையின் கீழே நடக்கக்கூடிய அந்த ஆலோசனை கூட்டத்தில், மிஷன் சவுத் ஆலோசனை கூட்டத்தில் கலந்துக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தினமலர் ஆர்டிகல் வெளியிட்டிருக்காங்க. ஒரு பக்கத்து தினமலர் சொல்றது ஒரு மாதிரி இருக்கு, இன்னொரு பக்கத்து சொல்றது ஒரு மாதிரி இருக்கு, எதை நம்புறது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய தொண்டர்கள் கொஞ்சம் ஷாக்ல தான் இருக்காங்க. எது நடக்குதோ இல்லையோ அண்ணாமலையை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்தாதீங்கப்பா. ஏன்னா அண்ணாமலை தலைவர் பொறுப்பா இருக்கிறதுனால தான் இன்னைக்கு தமிழக பாஜக 12% ஓட் ஷேர் இருக்கக்கூடிய கட்சியாக வளர்ந்துருக்கு. ஒண்ணு, அண்ணாமலை இல்லாம வேற யார் அந்த பதவிக்கு வந்தாலும் திமுக கொடுக்கக்கூடிய அந்த விஷயங்களை எதிர்கொள்ள முடியாது. திமுக பாஜக நெகட்டிவான கட்சி, பாஜக தமிழ்நாட்டுக்கே எதிரி அப்படிங்கிற மாதிரி மீடியா வளத்தை பயன்படுத்தி பொய்யான செய்திகளை பரப்பி விட பார்ப்பாங்க. அதுக்கு வலிமையாக கவுண்டர் கொடுக்க அண்ணாமலை மாதிரியான ஒரு தலைவர் வேணும். இல்லை இல்லை மாதிரியான தலைவர் இல்லை, அண்ணாமலைனால மட்டும்தான் முடியும். வேற யார் வந்தாலும் திமுக ஆதரவு மீடியாக்களுடைய அந்த போலியான செய்திகளுக்கு தகுந்த பதிலடி கொடுக்க முடியாது. அண்ணாமலைனால மட்டும்தான் கொடுக்க முடியும். 2019க்கு பிறகு 2019-20 காலகட்டத்தில் பிஜேபிக்கு எதிராக ஒரு பெரிய நரேட்டிவை திமுக செட் பண்ணாங்க. ஆனால் 2021க்கு பிறகு அண்ணாமலை மாநில தலைவராக வந்த பிறகு பிஜேபிக்கு எதிராகவும் மோடிக்கு எதிராகவும் ஒரு நரேட்டிவை திமுகனால செட் பண்ண முடியல. காரணம் அண்ணாமலை. அதுக்காக தான் சொல்றோம், அண்ணாமலை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்தாதீங்க, அவருடைய சேவை தமிழக அரசியலுக்கு தேவை அப்படின்னு தொண்டர்கள் ஒட்டுமொத்தமாக கருத்தை தெரிவிக்கிறாங்க. உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.